வணக்கம், நான் doctor Christy. God upset our plans to execute his plans. நம்ம நிறைய நேரத்தில் நான் கேட்டது ஆனால் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருப்போம். ஏன்னா நம்ம நிறைய விஷயம் ஆசைப்படுவோம், பட் அது நடக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவோம். இப்படி தான் ஒரு மூணு மரம் நெடுநடுன்னு எந்த பிரான்ச்சஸுமே இல்லாமல் அப்படியே நல்லா நெடுநடுன்னு வளர்ந்து ரொம்ப திக்காக சூப்பராக இருக்குது. ஒரு காட்டில் அதை வந்து வெட்டுறதுக்காக ஒரு மரம் வெட்டுறவர் வராரு. அப்போ வந்து அந்த மரங்கள் அதுக்குள்ளே பேசிக்குது, நம்மளை வெட்டுறதுக்கு அந்த மரம் வெட்டி வராரு. கடவுள்கிட்ட நான் கேட்குறேன், நான் வந்து ராஜாக்களும் மந்திரிகளும் போகிற படகா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு மரம் சொல்லுது, இளவரசியும் ராணியாரும் அவங்களோட ஆடை ஆபரணங்களெல்லாம் வைக்கிற பெட்டகமாக நான் மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பிரமாதம், நான் வந்து இளவரசி வந்து பெற்று தர்ற அந்த குழந்தைய நான் வந்து என்னோட இதில் தொட்டிலில் கடத்தணும், அந்த தொட்டில் மரமாக நான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இன்னொரு மரம். இப்படி ஒவ்வொரு மரமும் பயங்கர ஆசையோட அந்த மரவெட்டி வெட்டுறதை வந்து எதிர்கொள்ளுது. மரவெட்டி வந்து அதை வெட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் அவன் குட்டி பையன் வந்து அவங்களுக்கு பிறக்க இருக்கிறாங்க. அந்த மரவெட்டியோட குட்டி பையன் பிறந்த அந்த குட்டி பையனை படுக்கிற வைக்கிற தொட்டில் அதை மாற்றி தராங்க. அடுத்தபடியாக அவங்க வீட்டம்மா, என்னங்க நான் எனக்கு இருக்கிற ரெண்டு கிழிஞ்ச துணியை வைக்கிறதுக்கு கூட ஒரு பெட்டி இல்லாமல் இருக்கேன், நீங்களும் இவ்வளோ வருஷமாக மரம் வெட்டுறீங்க, எல்லாத்தையுமே வந்து வித்துடுறீங்க, இந்த மரத்தையாவது வந்து ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு பெட் பீரோல் செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு மர பீரோல் செஞ்சு கொடுத்துட்றாங்க வீட்டம்மாக்கு. அதுக்கப்புறமா அவங்க பையன் சொல்கிறாரு, நான் நான் ரொம்ப நாளாக தொழிலே இல்லாமல் இருக்கேன், அதனால நான் இங்கேருந்து சில பொருட்களை எடுத்துகிட்டு போய் இந்த ஆற்றை கடந்து பரிசலில் போயிட்டு நான் அடுத்த ஊரில் போய் விற்றுட்டு வரலான் இருக்கேன், ஸோ எனக்கு வந்து ஒரு பரிசல் செஞ்சு தாங்க இந்த மரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஆசைப்பட்டது என்னமோ இளவரசராகவும் ராஜாவாகவும் அவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனால் கிடைச்சது என்னமோ மரவெட்டி வீட்டில் இருக்கிற அந்த தொட்டிலாவும் அவங்களுக்கு தேவையான படகாவும் தான் மாற முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்டிக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, நைட்டு திடீர்னு டப்பு டப்பு டப்புன்னு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. திறந்து பார்த்தா ராஜா அவரோட படையோடு இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, என்னை வந்து ஒரு எதிரி நாட்டவர்கள் வந்து நான் வேட்டைக்கு வேட்டைக்கு போகும்போது என்னை வந்து சூழ்ந்து என்னை பிடிச்சிக்கிட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு நான் ஓடி வந்திருக்கேன், எனக்கு எப்படியாவது நான் ராஜாங்கத்தை அடையிறதுக்கு ஒரு படகு வேணும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு இங்கே படுக்க அடைக்கலம் தாங்க, காலையில் நான் படகுல போகணும், அதுக்கும் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அன்னைக்கு நைட்டு வந்து ராஜாவோட குழந்தைய அந்த தொட்டிலில் படுக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி ராணி அம்மா வந்து அவங்க கழுத்தில் இருந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் கழட்டி அந்த பெட்டகத்தில் வைக்கிறாங்க. ராஜாவும் அவங்களோட படையில் இருக்கிறவங்களையும் மிச்சம் மீதி இருக்கிறவங்கள அவங்களோட செஞ்ச படகுல அவங்க கொண்டு போய் விடுற மாதிரி ஒரு சூழல் வருது.
இந்த மரங்களுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. நாம் நினச்சது கிடைக்கிது, ஆனால் லேட்டாக கிடைக்கிது. ஆனால் அதுக்கு முன்னாடியுமே நாம் ஒரு நினைக்க அது ஒரு வி ஒரு மாதிரி நடக்குது. பட் ஆனால் நாம் நினச்சது நம்ம சந்தோஷத்துக்காக, ஆனால் நமக்கு நடந்தது வந்து நம்மளை சுற்றி நமக்கு நம்மளை மரம் வெட்டி வெட்டினா இல்லையா, அவனோட வாழ்க்கை கனவுக்காக நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து கொடுத்துருக்கோம். அதனால் நமக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து நம்ம நம்ம சந்தோஷத்தை மட்டும் தானே யோசிப்போம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையை நம்மளோட ஒரு செயலில் நிறைவு பெறலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே பாசிட்டிவ் சென்ஸில் யோசித்தோம் அப்படின்னா நமக்கு நடக்கிற எதுக்குமே வந்து நான் கேட்டது ஆனால் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அதை கிண்டலாவோ இல்லை கோபமாவோ பேசி தீர்க்க மாட்டோம். யோசிச்சு பாருங்க.